Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, இந்த மூமெண்ட் ஏதாவது ஸ்டாக் இருக்கான்னு தான் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி எனக்கு சர்ச் பண்ணும்போது கிடச்சது தான் PNC Infratech அப்படிங்கிற ஒரு ஸ்டாக்கு. இது வந்து நியர் 52 வீக் ஹைக்கு பக்கத்தில் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளால் இங்கே புரிஞ்சுக்க முடியுது. இதோட பிஇ பார்த்தோம்னா 17 தான் இருக்குது. ஸோ லெஸ் தென் 25 பரவாயில்ல. ப்ரைஸ் டு புக் 2.7 இருக்குது. அதுவும் லெஸ் தென் 20, லெஸ் தென் 4 or 5, அதுவும் நல்லா இருக்குது. டிவிடெண்ட் வேறு இவங்க கொடுக்குறாங்க. நெட்டையோ குட்டையோ டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனி வந்து ஆனுவலைஸ்டாக வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டை வந்து 2000 கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்கிறாங்க. நெட் ப்ராஃபிட் 185 கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்கிறாங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் குவார்ட்டர் வந்து 432 கோடி ரூபா எடுத்திருக்கிறா. ஆப்ரேட்டிங் ரெவென்யூ டிடிஎம் வந்து 8300, நெட் ப்ராஃபிட் டிடிஎம் 659. இதெல்லாம் இருக்கட்டும். இபிஎஸ் 25. நேராக நம்ம ஃபினான்ஷியலுக்கு போயிடுவோம். ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் க்ரோத்தில் தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட்டே கிட்டத்தட்ட 611 வந்து எடுத்திருக்கிறா. போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 170 கோடி ரூபா கூட இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் கூட எடுத்திருக்கிறா, நெட் ப்ராஃபிட்டும் கூட எடுத்திருக்கிறா, ரெவென்யூவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. வரிசையாக பார்த்தீங்கன்னா ரெவென்யூ அப் ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கு. இப்போ குவார்ட்டர்லியோட ரிசல்ட் பார்த்தோம்னா குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்து போன குவார்ட்டர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. செப்டம்பர் குவார்ட்டருக்கு போன வந்து ஒரு 200 கோடி ரூபா, 100 கோடி ரூபா கிட்டக்க கம்மியாக இருந்திருக்கு. கம்மியாகிட்டு இப்போ திருப்பி வந்து அதை பிடிச்சிருக்கிறா, பிடிச்சி மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கிறா. போன குவார்ட்டரை காட்டிலும் நெட் ப்ராஃபிட் வந்து இந்த தடவை கூட இருக்குது. அதுக்கு முந்தின குவார்ட்டரை காட்டிலும் கம்மியாக இருந்தால் கூட அதுக்கு அட் பார் ஒரு 5 கோடி தான் டிஃப்ரென்ஸு, அட் பார் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸில் வருது. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் மைனஸில் வருது. இன்வெஸ்டிங்கும் வந்து மைனஸில் இருக்குது. ஃபினான்சிங்கில் மாத்திரம்தான் ப்ளஸில் இருக்குது. பாக்கி எல்லாத்துலேயும் மைனஸில் இருக்குது. அதனால இதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் நம்ம செய்யணும். இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா அசெட் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ரேஷியோ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க புக் வேல்யூ 153 இருக்குது.
ROE 15%, ROCE 19% எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இது ரெண்டும் எபோவ் 10 இருக்குது, அதனால நம்ம அதை எடுத்துக்கலாம். கடன் வந்து பார்த்தோம்னா டோட்டல் டெப்ட் டு ஈக்விட்டி 0.1, அது கிட்டத்தட்ட 10%ன்னு எடுத்துக்கலாம். எபிட்டா வந்து ப்ளஸில் தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ போன தடவை 13 இருந்தது, இப்போ 14 இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். ஆனுவல் ரிப்போர்ட், ஆனுவல் மார்ஜின் போன தடவை 13% எடுத்திருக்கிறான், இந்த தடவை 14% எடுத்திருக்கிறான். ஆனால் இது 21ஐயோ 20யோ கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருந்திருக்கு. சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட ஓவர் வியூவில் பார்த்தோம்னா மொமெண்டம் ஸ்கோர் வந்து பிக்கப் ஆகிக்கிட்டு இருக்கு. மற்றபடி டியூரபிலிட்டியோ வேல்யூவேஷன் ஸ்கோரோ பிக்கப் ஆகலை. இந்த மொமெண்டம் ட்ராப் இருக்குனாலே மேலே ஏறிக்கிட்டு அப்புறம் ஒரு சின்ன கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி வந்து ரிசல்ட் நல்லா கொடுத்தாங்கன்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் வந்து 52 வீக் ஹையை வந்து இப்போ தான் வந்து வச்சுருக்கிறான். 2024 பிப்ரவரி 1ஆம் தேதி வச்சுருக்கிறான். இதைத்தான் இவங்க இப்போ நெருங்கிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வருஷமாக படுத்தே கடந்துட்டு இப்போ தான் ஏற ஆரம்பிச்சிருக்கிறான். ஏற ஆரம்பிச்சக்கூடியது பார்த்தோம்னா இங்கே பை கன்சஸ் வந்து பார்த்தோம்னாக்க பை ரேட்டிங் தான் கொடுத்துருக்குறாங்க. வேல்யூவேஷன்லாம் நம்ம பார்த்துட்டோம், எல்லாமே க்ரீனில் தான் இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸை தவிர்த்து எல்லாமே க்ரீனில் தான் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ வந்து 1.46ன்னு இங்கே காட்டுது, அங்கே 1ன்னு காட்டுது. எதை நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரியல, இருந்தாலும் அது இருக்குது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புல்லிஷ் ரேட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. புல்லிஷ் ரேட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட FIIs வந்து போன செப்டம்பரில் வந்து 10.78 வச்சுருந்தான். இந்த தடவை 10.98, 0.2 கூட்டியிருக்கிறான். டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்க, 27.12லேருந்து 26.6க்கு குறைச்சிருக்கிறாங்க. அப்போ இவன் வந்து 0.6 வந்து குறைச்சிருக்கிறான். ப்ரமோட்டர்ஸ்லாம் அப்படியே ரிமைனிங் சேமாக தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட மூவ்மெண்ட் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம முதல்ல வந்து 1 வீக்கில் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். 1 வீக்கில் பார்த்தோம்னா அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. அப் ட்ரெண்டில் ஒரு சின்னமாக கீழே அப்படியே அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மாதிரி போட்டோம்னாக்க அதுக்கு ஏற்ற மாதிரி கீழே இறங்கிட்டு எகெயின் திருப்பி வந்து பார்த்தோம்னா இந்த 2 வாரமாக போயிட்டு இப்போ நெக் லைனை தொட்டுட்டு இருக்கிறான். இப்போ நெக் லைனை உடைச்சா தான் நம்ம அடுத்ததுக்கு போகணும். இப்போ இந்த இடத்துலயே கிளியராக இருக்குது. இவன் மேலே ஏறுறான்னு வச்சுக்குவோமே, எவ்வளோ கிடைக்குங்கிறத நம்மளால் யூகிக்க முடியும்னு வச்சுக்குவோம். கிட்டத்தட்ட வந்து 1.61 நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து 514 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவன் இருக்கிறது வந்து 447, கரெக்டாக நெக்லைனில் இருக்கிறான். நெக்லைனை உடச்சி ப்ரீவியஸ் கையை உடச்சா தான் இங்கே போக முடியும். அந்த இதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும்.
வீக்லியை பொறுத்த வரைக்கும் அப் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். அதுக்காக நாளைக்கு இறங்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. நாளைக்கே சுபக்குன்னு இறங்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நம்ம ஷேர் மார்க்கெட்டுங்கும் போது எப்போதுமே இன்றைக்கி நம்ம பார்க்குறத நாளைக்கு கண்டிப்பாக நடக்குங்கிறதுக்கு உறுதி கொடுக்க முடியாதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ரகசியம். இப்போ நான் வந்து ஒன் டே எடுத்துக்கிட்டேன். ஒன் டேயில் கரெக்டாக பார்த்தோம்னா அந்த நெக்லைனை ஒட்டி நின்றுக்கிட்டு அதை மேலே உடைக்க மாட்டாமல் திணறிக்கிட்டு இருக்கிறான். அப்போ நாளைக்கு இவன் கரெக்ஷன் இப்படி எடுத்து இறங்கினா கூட இவன் இந்த 0.5 வந்து 422 உடச்சிட்டு கீழே இறங்கிட்டான்னா கீழே இறங்க ஆரம்பிச்சிருவான். அவன் 432ஓட ரிவர்ஸ் ஆகுறான்னா ஒரு புல் பேக்குன்னு நம்ம வச்சுக்கிட்டு அடுத்த கேண்டிலுக்கு மேலே போகிறானாங்கிறத வாட்ச் பண்ணணும். எனிவே இந்த கேண்டிலில் இப்போ இருக்கக்கூடியதில் நம்ம டிசிஷன் எடுக்கிறதுக்கு இது ஒரு உகந்தமான சூழலாக எனக்கு தெரியல. ஆனால் 1 ஹவரில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? 1 ஹவரில் இப்படியே ஏறிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஜூவை காமிச்சிட்டான். இன்னைக்கு கூட இன்னைக்கு நல்லா ஏறி இருக்கிறான். இன்னைக்கு 26 பிப்ரவரி. இன்னைக்கு பாருங்க, இங்கேருந்து எங்கே இங்கேருந்தான் காலையில் இங்கே இருந்திருக்கிறான். இங்கேருந்து எந்த இடத்துல 413லேருந்து 40 ரூபா இன்னைக்கு ஒரே நாளில் ஏறி நிப்பாட்டி வச்சிருக்கிறான். இதில் காட்ட மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஒன் டேலேயே நம்ம பார்க்கலாம். ஒன் டேலேயே பார்த்தோம்னாக்க இன்னைக்கு என்ன ஓப்பனிங் எப்படி போனாலும் ஓப்பனிங் இங்கே தானே. 425லேருந்து 452 கிட்டத்தட்ட 25 ரூபா ஏற்றி வச்சிருக்கிறான். இங்கே பார்த்தா நமக்கு தெரியும் எவ்வளோ வந்து ஏற்றி இருக்கிறான்னு. இன்னைக்கு மேலே ஏறிட்டு கீழே இறங்கியிருப்பான்ல, கிட்டத்தட்ட வந்து 22 ரூபா இப்போ காட்டிக்கிட்டு இருக்கானா, 25 ரூபா ஏறிட்டு கீழே இறங்கியிருக்கிறான். அதனால நாளைக்கு கண்டிப்பாக ஏறுவான்லாம் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. இருந்தாலும் இவன் நெக்லைனை உடைச்சான்னு வச்சுக்கோங்க, மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் 15 மினிட்ஸ் எடுத்திருக்கிறேன். இந்த 15 மினிட்ஸ் அப் ட்ரெண்டை தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த கேண்டிலை நம்ம நிச்சயமாக நம்பக்கூடாது. ஏன்னா இது கடைசி நிமிஷத்தில் 3:15க்கு வச்ச கேண்டிலாக இருக்குது, நம்ப முடியாது. 1 மினிட்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். 1 மினிட்ல மண்டையை தூக்கிக்கிட்டு இருக்கிறான். நாளைக்கு பொசுக்குன்னு கேப் டவுன். இந்த 1 மினிட்ல கடைசி கால் மணி நேரத்தில் ஏறி இருக்கிறான் கிடு கிடு கிடுகிடுன்னு. ஆரம்பத்தில் முதல்ல ஏறிட்டான் இன்னைக்கு. இங்கேருந்து அவன் இங்கே பாருங்க, 23, அது இங்கே 23, 26, இது 26. இந்த இடத்துல இருந்து ஏற ஆரம்பிச்சிருக்கிறான் 9:15க்கு. இங்கேருந்து ஏற ஆரம்பிச்சிருக்கிறான் 400. இங்கே ஏற ஆரம்பிச்சுட்டு இங்கே பூரா சைடுவேஸில் போயிட்டு திருப்பி மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். அதனால நாளைக்கு கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி மேலே ஏற போகிறானாங்கிறத வாட்ச் பண்ணிக்கிட்டோம்னாலே நமக்கு போதும். சரி, அப்படி போனாக்க இவன் என்ன தான் செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வீக்லி சார்ட்டில் நம்ம பார்த்தோம்னா ப்ரீவியஸ் ஹையை உடச்சிட்டு போனான்னாக்க நமக்கு வந்து 514க்கு 1.618 காட்டுது. இறைவனுடைய திருக்கருணையினால் இந்த நெக்லைனோட திரும்பாமல் அப்படியே ஒரு ஸ்ட்ரோக் கொடுத்தான்னாக்க இதை ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். இந்த பிரார்த்தனையோடு நம்ம வந்து இதை வாட்ச் பண்ணிக்குவோம். நாளையோட மூமெண்ட்டோ, நாளைக்கு மூமெண்ட் என்ன, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை மந்த்லி எக்ஸ்பைரி வந்துற வர ஃபீவர் ஆரம்பிச்சிரும். அதனால ஈவன் நம்ம போன வீக் நமக்கு பாசிட்டிவ்னு பார்த்த ஸ்டாக்ஸஸ் கூட நாளைக்கெல்லாம் பிறகு வந்து நெகட்டிவாக டேர்ன் ஆகலாம். சப்போஸ் அதில் யாராவது என்ட்ரி ஆயிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயிருந்தோம்னால நம்ம அதை வாட்ச் பண்ணிக்கிறது நல்லது. எல்லாருமே உஷாராக இருப்போங்கிறது தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால் இந்த 3 நாள் 4 நாள் நம்ம வந்து உஷாராக இருந்துக்குவோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது உடச்சி போகிறானான்னு பார்ப்போம். ஸ்கோப் இருந்ததுனாக்க ஒரு காட்டுறதா இருந்தால் காட்டிக்கலாம். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.